Bootstrap Paradox பற்றி பார்ப்போம். கிராண்ட்ஃபாதர் பாரடாக்ஸ் போலவே இந்த பாரடாக்ஸும் சுவாரஸ்யமாக இருக்கும். கிராண்ட்ஃபாதர் பாரடாக்ஸில் காலப்பயணம் செய்து அங்கே தாத்தாவை கொன்றுவிட்டோம். இங்கு அப்படி அல்ல. நிகழ்காலத்தில் இருக்கின்ற ஏதாவது ஒன்றை இறந்த காலத்துக்கு கொண்டு போகப் போகின்றோம். முதலில் Bootstrap Paradox என்றால் என்ன? Bootstrap Paradox என்பது நிகழ்காலத்தில் உள்ள பொருள் அல்லது தகவல் ஒன்றை ஏதாவது ஒன்றை இறந்த காலத்துக்கு செல்லும் போது அவை டைம் லூப் ஒன்றில் சிக்கி அவற்றுக்கு தோற்றம் இல்லாமல் போவதுதான் Bootstrap Paradox என்று அழைக்கப்படுகிறது. மேலே கூறிய விளக்கம் சில வேளைகளில் புரிந்து கொள்வது கடினமாக இருக்கக்கூடும். Bootstrap Paradox எவ்வாறு செயல்படுகிறது என்பதை ஒரு சிறிய உதாரணத்துடன் பார்க்கும்போது புரிந்து கொள்வதற்கு இலகுவாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். வானொலியை கண்டுபிடித்தவர் மார்க்கோனி. இன்று வானொலி எப்படி வேலை செய்கின்றது, எப்படி வானொலி ஒன்றை உருவாக்க வேண்டும் என்ற தொழில்நுட்பம் உம்மிடம் உள்ளது என்று வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு காலப்பயண இயந்திரம் ஒன்றும் கிடைக்கின்றது என்று எடுத்துக்கொள்வோம். காலப்பயண இயந்திரம் மூலம் மார்க்கோனி வானொலியை கண்டுபிடிப்பதற்கு முற்பட்ட காலத்துக்கு செல்கின்றீர்கள். அங்கே சென்று மார்க்கோனியை சந்தித்து வானொலி என்ற ஒன்று இப்படித்தான் வேலை செய்கிறது, இப்படித்தான் உருவாக்க வேண்டும் என்ற விடயங்களை சொல்லி மார்க்கோனியை வானொலியை கண்டுபிடிக்க சொல்லிவிட்டு நிகழ்காலத்துக்கு வந்து விடுகிறீர்கள். அவரும் வானொலியை உருவாக்குகின்றார். இப்போது உங்களுக்கு ஒரு கேள்வி. இந்த கதையில் வானொலியை கண்டுபிடித்தது யார்? மார்க்கோனியா அல்லது நீங்களா? மார்க்கோனியாக இருக்க முடியாது. காரணம், மார்க்கோனிக்கு எப்படி வானொலியை உருவாக்க வேண்டும் என்று நீங்கள் தான் சொல்லிக் கொடுத்தீர்கள். அப்படியானால் வானொலியை கண்டுபிடித்தது நீங்களா? நீங்களாகவும் இருக்க முடியாது. காரணம், நீங்களே மார்க்கோனி கண்டுபிடித்ததை வைத்துத்தான் எப்படி வானொலி ஒன்றை உருவாக்க வேண்டும் என்பதை அறிந்திருக்கிறீர்கள். இங்கே வானொலியை முதலில் யார் உருவாக்கியது என்பது தெரியாமலே போகின்றது. அதாவது வானொலிக்கான தோற்றம் ஒன்றே கிடையாது போகின்றது.